உலகம் தோன்றிய நாள் முதலே வெள்ளை நிற animals ரொம்ப ஸ்பெஷலாக பார்க்கப்பட்டு வருது. இன்னும் ஒரு சில மத கலாச்சாரங்களில் வெள்ளை நிற அனிமல்ஸை புனிதமா பார்த்து வராங்க. இதுங்க இப்படி ஸ்பெஷலா இருக்க இதுங்களோட கலர் மட்டும் காரணம் இல்லை, இதோட ரேரிட்டியும் ஒரு காரணம்தான். பொதுவாக ஒரு மனிதனோட வாழ்க்கையில அவன் அதிகமா டிராவல் பண்ற ஆளா இருந்தா மட்டும்தான் இந்த ஒயிட் அனிமல்ஸை பார்க்கவே முடியுமாம். பெரும்பாலான மனிதர்கள் சாகுற வர ஒரு ஒயிட் அனிமலை கூட பார்த்திருக்க மாட்டாங்களாம். பொதுவா இந்த மாதிரி animals வெள்ளையாக மாறுவதற்கு இதுங்களோட ஜெனட்டிக் மியூட்டேஷன் தான் காரணம். இப்படி வெள்ளையாக இருக்கிறதுனாலேயே அந்த animals ஈஸியா வேட்டையாடப்பட்டு இப்போதைக்கு அழிவும் தருவாயில் இருக்குது. இன்னைக்கு நாம இந்த வீடியோல உலகின் அழகான வெள்ளை நிற animals பத்தி பார்க்க போறோம். இந்த வீடியோ ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். சோ ஸ்கிப் பண்ணாம கடைசி வரை பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா அந்த லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. ஒயிட் அலிகேட்டர். வெள்ளை முதலைகளுக்கும் சாதாரண முதலைகளுக்கும் கலரை தவிர பெரிய வித்தியாசம் எதுவும் இல்லை. இதோட நிறம் வெள்ளையாகவும் இதன் கண்கள் ப்ளூ கலரிலும் காணப்படும். இரண்டு நார்மல் முதலைகள் இணையும் போது அதில் ஏதாவது ஒரு முதலைக்கு இந்த மாதிரியான அல்பினிசம் குறைபாடு இருந்தால் இப்படி வெள்ளை முதலைகள் பிறக்கும். வெள்ளை முதலைகள் 6 அடி வளர்ந்து 10 அல்லது 12 வயதை அடையும் போதுதான் வயதுக்கு வருகின்றன. பொதுவாக வெள்ளை முதலைகளை காட்டில் பார்க்க முடியாது. வெள்ளை முதலைகளை பாதுகாக்கும் சூக்களில் மட்டுமே இவற்றை காண முடியும். கடைசியாக எடுக்கப்பட்ட ரிப்போர்ட்டின்படி உலகில் 100 ஒயிட் அலிகேட்டர்ஸ் மட்டுமே மிஞ்சியுள்ளன. ஹாண்டூரான் ஒயிட் பேட். இதன் அறிவியல் பெயர் எசக்லிஃபின் ஆல்பியா. இந்த வெள்ளை வௌவால்கள் பார்க்கறதுக்கு வெள்ளை கோழி குஞ்சை போல உடலமைப்பை கொண்டிருக்குது. இந்த ஹாண்டூரா ஒயிட் வௌவால் இனத்துல இதுவரை மொத்தமே 13 வௌவால்களை தான் கண்டுபிடிச்சிருக்காங்க. இந்த வெள்ளை நிற வௌவால்கள் மார்ச் அப்புறம் ஏப்ரல் மாதத்தில் மட்டுமே குட்டிகளை போடுமாம். வருஷத்துக்கு 2 முறை மட்டுமே குட்டியிடும் இதுங்க ஒரு நேரத்தில் ஒரே ஒரு குட்டி மட்டும்தான் போடுமாம். செனிகா ஒயிட் டியர். இதன் அறிவியல் பெயர் ஓடகில்லிஸ் வெர்ஜினியானாஸ். இவை நியூயார்க்கில் உள்ள செனிகா ஆர்மி என்னும் இடத்தில் மட்டுமே காணப்படுகிறது. 1956ல வெள்ளை மான்களை அதிகமா வேட்டையாடி இருக்காங்க. இதனால அதுங்களை பாதுகாக்கிறதுக்காக வெள்ளை மான்களை அதிகமா கொண்டு வந்து செனிகா ஆர்மிங்கிற நியூயார்க்ல இருக்கிற இந்த இடத்துல வச்சு இனப்பெருக்கத்தை பண்ணிருக்காங்க. இந்த வெள்ளை நிற மான்கள் ரொம்பனா ரொம்பவே ரேரா தான் பிறக்குமாம். ஜான் பேட்ஸ் என்னும் விலங்கியல் நிபுணர் சொல்லும் பொழுது 20,000 மான்களில் ஒரு மான் தான் இப்படி வெள்ளையான மான்களா பிறக்கும்னு சொல்லி இருக்காரு. ஸ்னோஃபிளேக் ஒயிட் கொரில்லாஸ். ஸ்னோஃபிளேக்ஸ்னு சொல்லப்படுற இந்த வெள்ளை நிற கொரில்லாக்கள் இப்ப உலகத்துல ஒண்ணு கூட கிடையாது. எல்லாமே அழிஞ்சு போயிடுச்சு. கொரில்லா இனத்திலேயே இருந்த ஒரே ஒரு வெள்ளை உயிரினம் இந்த ஸ்னோஃபிளேக் கொரில்லாக்கள் தான். ஸ்னோஃபிளேக்ஸ் எல்லாமே ஒரு வகை தோல் நோய் காரணமா தான் அழிந்து போயிருக்கு. ஸ்னோஃபிளேக்ஸ்லயே மொத்தம் 22 தான் இதுவரை பிறந்திருக்கு. அதுவும் இப்போ ஒண்ணு கூட இல்லாம எல்லாமே அழிஞ்சு போயிடுச்சு. ஒயிட் லயன் சிங்கங்களிலேயே ரொம்பவும் ரேரா காணப்படுற ஒரு வகை சிங்கம் தான் இந்த வெள்ளை நிற சிங்கங்கள். இதோட அறிவியல் பெயர் பாந்தாரா லியோ. இந்த வெள்ளை நிறம் இதுங்களுக்கு ஜீன்களில் ஏற்படும் மியூட்டேஷன் குறைபாடு காரணமாக தான் வந்திருக்கு. இதோட கலர்னால இதுக்கு உடல் நலத்துல எந்த ஒரு ஆபத்தும் கிடையாது. ஆனாலுமே வெள்ளை சிங்கங்கள் அழிந்து வரும் விலங்குகளின் பட்டியலில் தான் இருக்கு. காட்டுல இப்போதைக்கு மொத்தமே 11 வெள்ளை சிங்கங்கள் தான் மிஞ்சி இருக்கிறதாட்டு கணக்கிடப்பட்டிருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க.